ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் இருபத்தி இரண்டு வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும்னு இப்போ பார்க்கலாம். ஜோதிடத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இன்று நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக இருக்கிறது. வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. தாயின் தேவையை இப்பொழுது நீங்கள் பூர்த்தி செய்வீர்கள். சிறிது அலைச்சல் இன்று உண்டு உங்களுக்கு உண்டாகும். மற்றவர்களுடன் வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். வீட்டில் பொறுப்புகள் அதிகரிக்கும் என்பதால் சற்று சோர்வு உண்டாகும். வியாபாரம் சற்று மந்தமாகவே இருக்கும். மகாலட்சுமியை நீங்கள் வழிபட இன்று உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை சேரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகரிக்கும் பணிச்சுமையால் அசதி ஏற்படும். உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை இன்று நீங்கள் தவிர்க்க வேண்டும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர் வழியில் எதிர்பார்த்த காரியம் இன்று முடியும்.